ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. சகலமும் சாய், கேள்வியும் நானே பதிலும் நானே. பொன்மொழி இருபத்தி நான்கு. உலகம் எப்படியாயினும் இருக்கட்டும், உன்னை யாரும் வெறுக்கட்டும், அதிகமாக விரும்பட்டும், எல்லாம் மாயை என்பதை என் சமாதியின் படிகளில் ஏறும்போது புரிந்து கொள்வாய். இது மூலயமா பாபா என்ன சொல்ல வராரு அப்படின்னா, நம்மளை ஒருத்தங்க வந்து வெறுக்கிறாங்க, இல்லை நம்மள வந்து அதிக அதிகமாக நம்மள்ட்ட பாசம் வைக்கிறாங்க அப்படின்னா எதை கண்டும் நம்ம வந்து மயங்கிடக்கூடாது. இன்னைக்கு நம்ம கிட்ட வந்து அதிகமாக பாசம் வைக்கிறாங்க, நாளைக்கே அவங்க வந்து மாறி அவங்க வந்து நம்மளை வெறுக்க கூட செய்யலாம். அதனால வந்து எல்லாமே வந்து ஒரு மாய வலைக்குள்ள நம்ம சிக்கி இருக்கோம். அந்த மாய வலைக்குள்ளேருந்து நம்ம எப்போ விடுபடுவோம் அப்படின்னா, பாபாவோட சன்னதியில் அவரோட படிகளில் ஏறும்போதே நம்மள அந்த மாய வலையெல்லாம் விடுபட்டு பாபாவே சரணாகதி அப்படின்னு நம்ம அடைவோம் அப்படிங்கிறது தான் நமக்கு உணர்த்துறாங்க. நாளைக்கு வேற ஒரு அழகான பொன்மொழியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி.